செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மறியலில் ஈடுபட்ட விவசாய சங்கத்தினரால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில், வணக்கம். எதற்காக இந்த போராட்டம் செந்தில்? கள விவரங்களை பதிவு பண்ணலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உள்ள சர்வீஸ் சாலையில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்க சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசால் நடத்தப்படும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் நெல் விற்பனை செய்து அவர்களுக்கு கடந்த 3 மாதத்துக்கு மேலாக கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளுக்கு பணம் வரவில்லை. அதேபோல் இந்த ஆண்டு விவசாயிகள் தர்பூசணி விவசாயம் செய்து விற்பனை செய்யும் நிலையில் தர்பூசணி பழத்தில் ஊசி போட்டு சாயம் கலப்பதாக கூறி உணவுத்துறை அதிகாரிகள் கூறிய தகவலின் வதந்தியால் விவசாய நிலத்திலேயே பல ஏக்கர் தர்பூசணி நாசமானது. இதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதற்கெல்லாம் இழப்பீடு வழங்க வேண்டும் என அரசிடம் மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி இன்று மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்க சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் பொழுது விவசாயிகள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அப்பொழுது பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு சாலை மறியலில் ஈடுபட முயன்ற 80க்கும் மேற்பட்ட விவசாயிகளை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர் மதுராந்தகம் போலீசார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.